வந்து பின்னாடி ஆயிடுவோம் கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மீட்டிங்கு. மாதம் ஒரு மீட்டிங் போடுவோம். நம்மளுக்குள்ளே எதுனாலும் இதெல்லாம் நீங்கள்லாம் ஒரு ஐடியா இந்த இந்த இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் உங்கள் கருத்தையும் சொல்லலாம். அதை நாங்கள் அங்கே போய் சொல்கிறோம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல நீங்கள் தலைவர் உங்கள்கிட்ட எல்லாம் நேராக போய் சொல்லலாம். முக்கியமாக இந்த மீட்டிங் போட்டதே வந்து ஜூலை பதினொன்று நம்ம முப்பாட்டனார் அழகுமுத்துக்கோன் வந்து நம்மளுக்காக போராட்டம் அந்த காலத்துல கட்டலாம்பலத்தில் போய் வெள்ளைய ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு அவங்க வந்து இவரை எப்படியாவது தீர்த்து கட்டிடணும் அப்படின்றதுக்காக மருது பாண்டியரோட துணையோட வச்சு அருவாளை வச்சு சுக்கு நூறா நம்மளுக்காக உயிர் விட்டார், சுதந்திரம் கிடைக்கணும். அவங்க வாரிசு வந்து இப்ப ரெண்டு பேரும் ரெண்டே ரெண்டு லேடிஸ் இருக்காங்க. அந்த அம்மா அந்த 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 அவங்க இந்த நாள் அன்னைக்கு இந்த இவங்க தான் வனஜா அம்மா. இவங்க வந்து இப்ப ரீசெண்டா இறந்துட்டாங்க. இவங்களோட வாரிசு வந்து இந்த ராணி அம்மான்னு இருக்காங்க. இன்னொன்று வந்து புவனேஸ்வரி குருசாமின்னு இருக்காங்க. இவங்க வந்து இப்போ அன்னைக்கு ஃபுல்லாக அன்னதானம் போட்டு எல்லாம் பண்ணுறாங்க. இப்போ வந்து இது வந்து நம்மளுக்கு வந்து அழைப்புதல் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க தான் வந்து அன்னைக்கு பண்பாட்டு கழகத்தை வந்து கொடுத்தாங்க. அன்னைக்கு நம்மளால முடிஞ்சதை நம்ம எல்லாரும் போகலாம். அதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க, ரெண்டு கார் அனுப்புகிறாங்க. ஓன் போர்டில் தான் போகணும். சாப்பாடு வந்து காலையில் போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடலாம்.
ஆனா புளியதரை தருவாங்க, காலை மட்டும் ஜெபிக்கும்.
இந்த வட்டம் வந்து பிரியாணி போடுறாங்க, முட்டை பிரியாணி.
கறி பிரியாணி போடுறதே வருவோம்.
அத்தாச்சியோட கோரிக்கையை வச்சோன்னே இந்த வட்டம் முட்டை பிரியாணி, அடுத்த வட்டம் சிக்கன் பிரியாணி.
எந்த பிரியாணினாலும் போட்டாச்சு, பட்னியா போடாம.
அதுக்கு வந்துடலாம். அடுத்து யாராவது பேசுங்க, என்ன வேணும், இல்லை இதை என்ன என்ன மாதிரி டெவலப் பண்ணி போகலாம் அப்படின்னு எல்லாரும் கருத்து சொல்லுங்க. சும்மா சொல்லுங்க, ஆளாளுக்கு தெரிஞ்ச கருத்து சொல்லுங்க.
சொல்லுங்க, என்ன
சுரேஷ், வெண்ணிலா, மணி
பேசுறாங்க.
உங்களுக்கு நிறை குறை எதா இருந்தாலும் சொன்னீங்கன்னா தலைவர்கிட்ட பார்த்து பேசிக்கலாம்.
சொல்லுங்க. தாச்சி, நீங்க சொல்லுங்க.
என்ன சொல்ற?
என்ன சொல்ல, இப்படியே நடந்துக்கிறது நல்லது.
அப்படியே அப்படியே போகணும், தொடர்ந்து போயிட்டே
எங்களுக்கு எல்லாமே நீதான்.
ஆமாம்.
இருக்கணும்.
அப்படியெல்லாம் இல்லை, நீங்க சப்போர்ட் இல்லாம
ஆமா.
ஆ
நான் இருக்க முடியாதுல்ல.
அப்படி இல்ல.
எல்லாம் ஆ ஒரு ஆள் கை தட்டினா
ஆ சப்போர்ட்
சாப்பாடு
ஓசை இல்லை,
பண்ணுவோம். எங்களுக்கு
எல்லாரும்
பத்து பேர் கை தட்டினா
வேண்டியதை நீ அவ்வளவுதான்.
ஒத்துமையா இருக்கணும்.
ஒத்துமையா யாதவர் பூரா ஒத்துமையா இருக்கணும்.
நீ நடத்த நடத்த வள வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்.
என்ன
எல்லா மீட்டிங்கும் அட்டன் பண்ணணும்.
நடத்தும், வளர்ந்து வரும்.
அட்டன் பண்ணி கோவப்படக்கூடாது. முதல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கோவப்படாம
கோவப்படக்கூடாது.
போகக்கூடாது, பொறுமையாக இருந்து நிறைவேற்றணும்.
எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும். நம்மளுக்குள்ள ஒத்துமை.
யாதவர்னா ஒத்துமையா இருக்கணும்.
ஒத்துமையா
ஆமா.
அப்பதான் அடுத்த ஜாதிக்கு
ஆமா.
நீ என்ன கூப்பிடுறது, நான் என்ன
இடம் கொடுக்க கூடாது.
ஆஹ்
போறது அப்படின்றது
இப்ப நம்மள ரொம்ப இதா நினைச்சிருவாங்க.
நீ முப்பத்தி நாலு நாள் கிருஷ்ண ஜெயந்தி வேறு வருது, எல்லாம் ஒற்றுமையாக இருந்து
சரி, ஒரு பொறுப்பா செய்யறாங்க, அவங்களுக்கும் ஒரு மதிப்பு கொடுக்கணும்.
ஆமா.
ஒற்றுமையாக இருந்து எல்லாத்தையும் பார்ப்போம்.
இப்ப நம்ம போய் வேலை வெட்டி விட்டு
அடுத்து ஆகஸ்ட் ஆகஸ்ட் மாசம் ஒரு மாநாடு நடத்த போறாங்க.
அதானே இந்த முளைப்பாரிக்கே எத்தனை பேர் முளைச்சிட்டு போனாங்க தெரியுமா? விட்டு கொடுக்க கூடாது.
ஆகஸ்ட் மாசம் வந்து
விட்டு கொடுக்க கூடாது.
தெருவில் சிரிச்சு புடுவேன்,
ஆ இருல,
ம்.
சிரிச்சு புடுவேன். என்னடா முளைப்பாரி ஆ.
என்னமோ சொல்லுது பூனா, இரு. பூனா என்னமோ சொல்லுது வீடியோ.
வீடியோ ஆகஸ்ட் மாசம் மாநாடு நடக்குது நம்ம மதுரையில தான்.
ஆ
ஒரு தடவை திருச்சியில நடந்து நாங்க எல்லாம் போனோம்.
போனோம்ல, போனோம்.
இப்ப வந்து மதுரையில நடத்துறாங்க. அன்னைக்கும் எவ்வளோ பேர் திரட்ட முடியுமோ நம்ம லேடிஸு இந்த மேட்டு தெருவு பக்கத்துல உள்ள எல்லாரும் சேர்ந்து அன்னைக்கு ஒரு நாள் அட்டன் பண்ணிட்டு வருவோம்.
அக்கம் பக்கம் நம்ம சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே சொல்லி நம்ம இழுத்து கூட்டிட்டு போய் அவங்கள அறிமுகப்படுத்தி வச்சிட்டோம்னா அவங்க வந்து எல்லாருமே வந்து.
ஆ அதான் எல்லாரும் தான் நடத்துகிறேன்றாங்களா? சரி, நம்ம நான் பார்த்தேன். ஆ ஆ
ஆமா, பெரிய ஆளுங்க எப்படியும் அந்தந்த மாவட்டத்துல இருந்து நம்ம நம்ம இதுல இருந்து தான் ஜென்ஸ் யாரும் வர மாட்டுறாங்க.
நம்ம தான் செய்வோம். ஆ
மற்ற மாவட்டத்துல எல்லாம் ஜென்ஸ் நிறைய பேர் வர்றாங்க. அவங்க வந்து சொல்றாங்க, நாங்க இத்தனை பஸ்ல ஆளை கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு போல்டா சொல்றாங்க.
ஆ
ம்.
அந்த அளவுக்கு இப்ப நம்ம அண்ணன்மாரு எல்லாத்தையுமே கூட்டிட்டு போகணும் போவோம். நம்ம வந்து போல்டா இறங்கி நம்மளால முயன்றதை செஞ்சிருவோம்.
முடிஞ்ச உதவியே செய்வேன் நம்மளால் முடிஞ்சது.
ஆஹ் அடுத்து யார் பேசுங்க? நன்றி உரை.
நன்றி உரை.
குருலட்சுமி நன்றி உரை பேசுப்பா.
நன்றி உரை. ஆ
அத்தாச்சி பேசுங்க.
சொல்லு, தெரிஞ்சா சொல்லு.
இதுல இருங்க, ஒரே ஒரு கருத்து. இதுல வந்து இங்க நம்ம லோக்கல்ல ஒரு தலைவர், துணைத் தலைவர், பொருளாளர், செயலாளர் அப்படின்னு நம்ம இதுக்குள்ளேயே ஒரு மகளிர் இதுல போட்டு யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ பேரை சொல்லிருங்க.
ஆ கார்டு இல்லைல்ல.
எழுதிட்டு அது நீங்களும் இது பண்ணலாம். பொறுப்புல வந்துட்டீங்கன்னா அடுத்து நம்ம பிள்ளைங்களை அப்படியே அடுத்து நம்மளால முடியாதப்ப நம்ம பிள்ளைங்களை உள்ள தள்ளி அப்படியே முன்னேறி போய்க்கலாம். அது மேம் அது நீங்களா டிஸ்கஸ் பண்ணி போகணும். அந்த மாதிரி போடுங்க. அப்பதான் எதையும் ஒரு கூட்டம் சொன்னாலும் கருத்துக்கள் வந்து வெளியில போகும். நாலு பேர் பண்றாங்க, நாலு பேர் சொன்னா இதாகும்.
ஒரு ஆள் சொல்றதோட நாலு பேர் சொன்னா அது ஒரு மாதிரி இருக்கும்ல.
ஆ உதயத்தை சொல்லுங்க.